அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித kitheriammal வாழ்க்கை வரலாற்றின் நிறைவு பகுதியை பார்க்க போகிறோம். மாதர்கள் அனைவரும் மரணத்தை எதிர்நோக்கியும் மரணத்தினால் தாம் அடையப்போகும் மேன்மையினை எண்ணியும் மகிழ்ச்சி கொண்டு புகழ்ச்சி கீதங்கள் பாடி நின்றார்கள். அன்று இறைமகன் தான் மனிதனாகி தனக்கு ஏற்படப்போகும் கொடிய மரணத்தை எண்ணி வேதனை கொண்டார். அதேபோல் கன்னியர்கள் தமது மரணத்தால் கிடைக்கப்போகும் மகிமையை எண்ணி மகிழ்ந்தார்கள். எனினும் நிகழப்போகும் கொடிய மரணத்தை எண்ணி நடுங்கினார்கள். தங்களுக்கு மன ஆறுதலும் மன தைரியமும் கிடைக்கும்படியாக இறைவனை நோக்கி, இயேசுவே, எங்கள் பேரிலும் உலகத்தார் அனைவர் பேரிலும் இரக்கமாயிரும். பயங்கரமான இந்த நேரத்தில் உமது திரு இரத்தத்தை எங்கள் மீது தெளிந்து எங்களுக்கு வேண்டிய மனதிடத்தை தாரும். பரமதேவனே, அன்று உமது சீடர்களுக்கு அக்கினி நா வடிவில் வந்து ஆறுதல் அளித்தது போல் எங்களுக்கு ஏற்படவிருக்கும் மரணத்தை எண்ணி ஏற்பட்டுள்ள நடுக்கத்தை நீக்கி ஆறுதல் தர வாரும். கிறிஸ்து பெருமானே, உமது இரக்கத்தால் மீட்படைவோம் என நம்பியிருக்கும் உமது அடியார்களாகிய எம்மை உமது வான் வீட்டில் ஏற்றருளும் என மன்றாடினர். தங்களது கொடிய மரணத்தை இம்மையின் இறுதியை நினைத்து மிகுந்த வியாகுலத்துடன் வேண்டி நின்றனர். அந்த சமயத்தில் வானவர்கள் தோன்றி, இப்புவியில் வான்லோக மாட்சி கொண்டிடுவீர், நாளைய தினமே வெற்றி மாலை சூடி உயர்வானுலகில் உயர்ந்து மகிழ்ந்திடுவீர். ஆண்டவர் தம் திறத்தால் வெற்றி நலம் தந்து முடிசூடுவார், எப்பகையையும் வென்றெடுவீர் என கூறினர். இறுதி அர்ச்சனை பாக்களை தொடங்கினர். கன்னியர்களும் வானவருடன் சேர்ந்து பாக்களை பாடினர். அந்த நாள் இரவு முழுவதும் ஒளித்திரளும் பாயிசையும் உள்மகிழ்வும் வாழ்த்துத்திறனும் களித்திறனும் கொண்டிலங்கும் விண்ணகத்தை மண்ணகத்தோடு கண்டுகளித்தனர். இரவு முழுவதும் போனபின் செங்கதிரோன் எழுந்து தன் தேரேறி வருவதைக் கண்டனர். கன்னியர்கள் தம் போர்க்கான மலையுச்சி நீங்கி கித்தேரி முன்னடக்க உடன் வாழ்ந்த முப்பது கன்னியரும் பின் நடந்தனர். கன்னியர்கள் அவர்களுக்கு நிகழப்போகும் கொடுமைகளை எண்ணி தினை மறந்து கிள்ளை அழுதது, தேனை மறந்து தும்பி அழுதது, தனை மறந்த தோகைமயில் அழுதது, தாய் மறந்த மான்குட்டிகள் அழுதன, ஆடுமிலைகள் விம்மியழுதன, மேகமெல்லாம் புகழ்ந்தேத்தியது. இந்நிலையில் கித்தேரியும் முப்பது கன்னியரும் மலையடிவாரம் இறங்கி வருகையிலே எதிரே வீரர்கள் பேரணியாய் விரைந்து வரக்கண்டு முப்பதின்மாரும் கித்தேரியவளுடன் ஒருங்கிணைந்து நின்றார்கள். இயேசுபிரான் பிறந்து நூற்று முப்பதாம் ஆண்டு வைகாசி திங்கள் மே மாதம் இருபத்தொன்றாம் நாளன்று முன் நின்ற முப்பது கன்னியர்களையும் படைவீரர்கள் தம் கரங்களில் ஏந்தி வந்த நீண்ட வாள்களால் வெட்டி வீழ்த்தினர். சேர்மான் பாயும்புலியென பாய்ந்து சென்று வலை நீங்கி ஓடியமான் மீண்டும் பிடிபட்டதென வானரசின் குணமாய் சிலையென நின்ற கித்தேரியை நோக்கி, இன்னுயிர்க்கு காவலனாய் என்னை ஏற்க மறுத்தாய், உன்னுயிர்க்கு ஆகாதகனாயுற்றேன் என கூறிக்கொண்டே கித்தேரியின் பூஞ்சிரமதை தன் கைவாள் கொண்டு ஓங்கி வெட்டினான். விண்ணோரும் மண்ணோரும் வியக்க, ஞானம் நிறை மாண்புடையோர் கேட்டு உவப்ப, வேலேந்தும் படைவீரர் அதிர்ந்து நடுங்க, பூவினங்கள் சோர்ந்துதிர, புள்ளினங்கள் குரலதிர, கானகம் வாழ் விலங்கினங்கள் சூழ்ந்ததுடிக்க, கல்லினங்கள் கசிந்துருக, வளமார்ந்த உலகம் காணா புதுமைகள் கண்ணுற, வாழ்வலியால் வீழ்ந்த தம் சிரமதை தான் கொண்ட இறைவலியால் விரைந்தே தான் எடுத்து தூய கரம் ஏந்தினாள். விரி செந்தாமரை வான் சுடரை ஏந்தல் போல் அவள் தன் விரிகரங்களில் ஏந்திய பூஞ்சிரம் சூழ இறையொளி வீசிற்று. முகம் கமலமென, கண் குவளைமலரென, மூக்கு செண்பகமலரென, பல் முத்தான முல்லைமலரென, வாய் ஆம்பல் மலரென பூத்து குலுங்கிற்று. அருளால் மலர்ந்த முகத்தில் இன்பமெனும் தேனொழுக மருளால் தன்னை கொல்லத் துணிந்த சேர்மானின் முகத்தை நோக்கினாள். அவள் கண்ணொளி நுண்ணுயிராய் அவன் உள் நுழைந்திட உள்ளமுருகி மனம் தெளிந்து மங்கையடி மண்டியிட்டு வணங்கினான். மனம் நொந்து அழுது புலம்பி நின்ற சேர்மானை ஆண்டவரும் ஆட்கொண்டு அருளொளியை வழங்கிட அஞ்ஞானம் நீக்கி மெஞ்ஞானம் ஏற்று விளங்கினான். தன்னுயிர் உண்டவன் மெய்யுயிர் பெறலே தன்னுயிரினும் மேல் என்றுணர்ந்த கித்தேரி வெட்டுண்ட தன் தலையாலே தன் உறைவிடத்தின் வழிபார்த்து ஒளியேந்தும் பொற்தேராகிய சூரியன் உதயகிரியாகிய பூமியின் அடிவாரத்திலிருந்து புறப்படுவது போல் கித்தேரியும் அடிவாரத்திலிருந்து மலையுச்சி புறப்பட்டாள். மென்மையான பசிய கொடிகளும் பூத்து குலுங்கிய நீள் கொடிகளும் முன்னே வந்து மண்டியிட, பூவிலுள்ள வண்டினங்கள் தன் பொற்குழலால் இனிய இசையொலி எழுப்பிட, காவிலுள்ள பறவையினங்கள் பாடல் பல பாடிட, கண்கவர் தோகைமயில் கூட்டங்கள் உல்லாசமாய் முன்னே ஆடிவர, மானினங்கள் சேவகர்கள் போல் சூழ்ந்துவர, மணம் பொருந்திய கஸ்தூரி விலங்கினங்கள் தீம்புகை வாசனையிட, பூத்த மலர்கள் பன்னீரென தேன் துளிகள் தெளிக்க, பூத்த மரங்கள் குடைகளென விரிந்து நிற்க, அலை மேலெழும்பும் ஆழியின் தேர்வேந்தனென வான்மடந்தை கித்தேரி மலைமடந்தையாய் நடந்தேகினாள். வானினத்தைச் சேர்ந்தவள் என வான்குடியார் பலர் அங்கு தோன்றி வானோர் வழியில் தேன் வழங்கும் இன்னிசையில் காமனையும் தம் ஐம்பொறிகளால் வென்றவள். அச்சமின்றி இல்லறத்தை மறுத்த மாண்புடையாள். தாழ்ச்சியினால் ஆங்கார பேய்களை வென்றவள். காமம், வெகுளி, மயக்கம் ஆகிய முப்பகையும் வென்றவள் என பலவாறு பாவையவள் வெற்றிச் சிறப்புகளை பாடிவந்தனர்.
இவையனைத்தையும் கண்டு இன்புற்று கண்ணுடையவளாய் துன்பம் நீக்கும் இனியன கூறும்வாயுடையோளாய் வானோர் இசைத்த நிமலன் புகழ் கேட்டு உவகையுற்று தானும் இறைப்புகழ்ச்சி கீதங்கள் பாடியவாறே நடந்து மலையுச்சி வந்தடைந்தாள். கரமேந்திய சிரமுடன் ஐந்து மைல் தூரத்தை ஐந்து நாழிகையளவாக நடந்து மலையுச்சியடைந்து அங்கே அமைந்திருந்த கோயில் முன் வந்து நின்றாள். இறைவனை தெண்டனிட்டு அவர் புகழ் பாடி அவர்க்கு தான் அளிக்கும் காணிக்கை பொருளென குருதி வடிந்த தன் சிரமதனை வைத்து கொய்த மலரோடு கொடி வீழ்ந்தாற் போல் கொய்த தலையோடு உடலும் வீழ்ந்திட பேரியிர் துறந்தாள் கித்தேரி. படைவீரர்களுக்கு பலியான தன்னுடன் வாழ்ந்த கன்னியர் முப்பதின்மரையும் மற்றொரு படைப்பிரிவினரால் வெட்டி வீழ்த்தப்பட்ட மன்னன் புரோசனையும் தானளித்து அனுப்பிய வாக்குப்படி தன்னுடன் சேர்த்து பெரும்படையென வானவர் படை சூழ விண்ணரசை பற்றிக் கொண்டாள்.